அன்றாடம் நாம் புழங்கக்கூடிய கிச்சனில் நிறைய ஆரோக்கிய சீர்கேடு வராமல் இருக்க நம்ம நிறைய க்ளீனிங் ஒர்க்கு பண்ணுறோம். இப்போ நான் சமீபமாக இப்போ ஒரு வருஷமாக நான் இதை உபயோகப்படுத்திகிட்ருக்கேன். இப்படி எல்லா கம்பெனிலையும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா துணியும் கிடையாது, பிளாஸ்டிக்கும் கிடையாது, மரத்துகள்களால் ஆன ஒரு க்ளீன் பண்ணக்கூடியது. இது பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், தண்ணிக்குள்ளே போட்டால் நல்லா தொய்வாயிரும். தன்னோட எடையை விட 10 மடங்கு நீரை உறிஞ்சக்கூடியது. இது 10 கிராம் இருக்குன்னு வைங்க. அதாவது இந்த துடைக்கிறது 10 கிராம் எடை இருக்குன்னா 100 கிராம் தண்ணியை இது உறிஞ்சக்கூடியது. அப்போ இது கீழே நம்ம என்ன மாதிரி மேடையில் எது போட்டிருந்தாலுமே அதை டக்குன்னு உறிஞ்சிரும். இது பாருங்கள், நான் வாங்கி 4.5 மாதம் ஆகுது. பார்க்கும்போது இதெல்லாம் மரத்துகள்களாக நாளது இல்லையா, அதனால கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். தண்ணிக்குள்ளே போட்டோம்னா நல்லா தொய்வாயிரும். நான் ஒன்று வந்து அடுப்பு துடைக்க எண்ணெய், அந்த அதாவது நம்ம அடுப்புக்கும் மேல் பக்கம் எக்ஸாஸ்ட் ஃபேன்கிட்ட அந்த எண்ணெய் ஒழுகும் பாருங்க, அதை மட்டும். ஏன்னா நம்ம ஏதோ 3 மாதத்துக்கு ஒரு தடவை 4 மாதத்துக்கு ஒரு தடவை கிச்சனை டீப் க்ளீனிங் பண்ணுவோம். சுவத்தை சொல்கிறேன், சுவரெல்லாம். ஆனால் அந்த எண்ணெய் வடிகிறது ஒரு பூரி போட்டாலோ எண்ணெய் பலகாரம் போட்டாலோ அது எண்ணெய் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அப்படி வந்துகிட்ருக்கும். அதை க்ளீன் பண்ணுறது எல்லா இடத்துலையும் கயக்கயன்னு ஒட்டும் இல்லையா. ஆனால் இது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி அப்படியே இழுத்துரும். நம்ம இந்த மேடை இதெல்லாம் தொடச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக அதில் ஒரு விம்மோ இது மாதிரி எது உங்களுக்கு இதோ அது மாதிரி போட்டு இந்த துணியை ஊற வச்சிட்டிங்கன்னா அது நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். இது அப்போ நான் 2 வச்சுக்கிறது. எண்ணெய் பிசுக்கு இப்போ பாருங்கள், இந்த செவுத்தில் நீங்கள் எண்ணெயை பார்க்குறீங்க, அந்த ஒரு 4-5 கோடுகள் எண்ணெய் வழிந்து இருக்குது. இதை வந்து ஈஸியாக இப்போ மற்றதில் நம்ம பண்ணும்போது இங்கே இருக்க எண்ணெய் கயக்கையன்னு அந்த பக்கம் அப்போம் எல்லா பக்கமும் ஒரு கொலாப்ஸ் ஆகும். ஆனால் இதை அழகாக நீங்கள் ஜென்டிலாக ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா எங்களால் பெரியவங்க நாங்கள் அந்த மேடை மேலே நின்னெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது. அப்போ இது போல் ஒரு குச்சி போல் நீங்கள் அதை போட்டு கட்டிக்கலாம். ஏன்னா அது தண்ணியில் டிப் பண்ணோன்னையே தொய்வாயிரும் அந்த துணி. நான் வந்து இப்படி எனக்கு இந்த ஸ்டைல் அப்படியே ஃபாலோ ஆயிடுச்சு. இதை பாருங்கள், இப்படி நம்ம எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு கீழே அந்த ஒரு 4-5 கோடு தானே எண்ணெய் வழிஞ்சிருக்கும். இதை மட்டும் நம்ம அப்பப்போ வாரம் ஒரு முறை க்ளீன் பண்ணிட்டோன்னா ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு தடவை டீப் க்ளீனிங் நம்ம கிச்சனை பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது.
அதாவது பிசுக்கே பிடிக்காது, அப்படியே அந்த துணி அப்சர்வ் பண்ணிடுது எண்ணெயெல்லாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. சரி, இதை ஒரு பதிவாக உங்களுக்கு கொடுப்போமே. ஒரு துணியை கீழே மேடை அது துடைக்கவும், ஒரு துணியை நம்ம எண்ணெய் பிசுக்கு செவுரு அடுப்பு துடைக்கவும் வச்சுக்கலாம். இந்த துணி வந்து சுற்றுப்புற சூழலுக்குமே கேடு விளைவிக்காதது. ஏன்னா மரத்துகள்களில் இது பண்ணதால சீக்கிரமாக மக்கக்கூடிய பண்புமே இதுக்கு இருக்குது. என்ன விலை தான் கொஞ்சம் அதிகம், 65 ரூபாய் வருது இந்த துணி. ஆனாலும் கூட நல்ல ஒர்த்தாக தான் இருக்குது. பாரு, நம்ம முன்னாடி காமிச்சது அந்த இது அந்த சோப்பு தண்ணியில் கிடக்கிறது 4.5 மாதம் ஆகுது. நீங்கள் பேக்கெட்டாக பல்காக வாங்கினா ஒரு வேளை உங்களுக்கு கம்மியாக கூட கிடைக்கலாம். கிச்சன் இல்லை ஹாலில் கொஞ்சம் காப்பி கொட்டிருச்சு, ஏதோ ஒன்று சிந்திருச்சுன்னா கூட இதை தண்ணியில் முக்கி எடுத்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வந்துடுது. இந்த ஸ்பாஞ்ச் விப்பை நீங்களும் உபயோகித்து பாருங்கள். இது எங்கே கிடைக்கும்? எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், பாத்திர கடைகளில் கிடைக்கும். கிராமத்தில் இருக்கிறவங்க உங்களோட கடைக்காரர்கிட்ட சொல்லி வச்சிங்கன்னா அவங்க டவுனுக்கு போகும்போது கொள்முதல் பண்ணி கொண்டு வந்து உங்களுக்கு தருவாங்க.